அப்படிச்சிருக்க என்ன பிடிச்சிருக்க உங்களை போய் பிடிக்காம இருக்குமா அப்படின்னா ஒரு பாட்டு பாட என்னது என்ன அநியாயம் பண்ணிட்டு இருக்கீங்க காலையில எந்துறச்சு கம்பெனியை திறந்து ஊதுபத்தி கொளுத்தி வச்சு வேலை ஆரம்பிக்காம இப்படி பஜர் பாட் பாடிட்டே இருந்தா இந்த கம்பெனி எப்படி வளரும் அய்யய்யோ எங்க சாங் ஒரு மா ரப்பீட் பண்ணு டேய் இத சாஸ் டேய் லாஸ்ட் டைம் மட்டும் பாடு பஜன் பஜன்கா பஜன் பஞ்சன்கா பஜன் பஜன் கா ஆ பஜன் பஜன்கா பஜன் பஜன் டேய் கருமாந்தர் முடிச்சு போ ஏண்டா இது என்ன எக்ஸ்போர்ட் கம்பெனியா இல்ல செக்ஸ் பாட் ஓட தியேட்ரா நீங்க இப்படி கூத்து அடிக்குறதே எம்டி பார்த்தா என்ன நினைப்பார்

கருவாட்ட கவர் பூனை ரெடி மாதிரி இருக்கான் பாரு டச் என்னடா இந்த மாதிரி நீ ரசிச்சிட்டிருந்தீன்னா ஃபேக்டரி டேமேஜ் ஆகிடு. அப்புறம் நீ எம்டி ஆர்க்க மாட்டே. எம்ட்டியாகே ரோட்ல தம்பிடா விக்கனும். டேய், வரக்குல ஒரு சிக்கல. அத போய் கீழ பண்ணிட்டு போய் வா, செய். மிஸ்டர் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணுமே என்ன கன்சூமர் கோர்ட்ல இருந்து பணம் வந்ததா அதெல்லாம் இல்ல வீட்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் வாட் இஸ் தி மேட்டர் கம் டு தி பாயிண்ட் வீட்டை விட்டு வெளியே 10 நாளைக்கு தங்க ஒரு ரூம் வேணும் ஹோட்டல்ல தங்க அது எங்களுக்கு தெரியாத உங்க வீட்ல நான் 10 நாளைக்கு தங்கணும் என்னது ஏன் வீட்ல 10 நாள் நீ தங்க போறியா ஐயோ நான் சேண்டாப்புற 10 நாள் தங்கனாலே ஜாஸ்தின்னு தோத்துறா இதுல நீ வேறயா அதெல்லாம் முடியாது ஐயோ பிரதர் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் பிரதர் ப்ளீஸ் வேணாம் சொல்லாதீங்க பிரதர் ப்ளீஸ் ஆஹா பிரதர்னு சொல்லி சென்டிமீட்டர் போட்டு தாக்கிட்டியே சரி அவகிட்ட போய் ஏதாவது ஒரு பிட்ட கிட்ட போட்டு நீ தங்க இருக்க ஏற்பாடு பண்ண தேங்க்யூ பிரதர் தேங்க்யூ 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 இரு என்ன வெறும் தேங்க்ஸ் போட போறேன் ஒரு ஐநூறு ரூபாய் கொடு ஐநூறு ரூபாய் எதுக்கு என் பொண்டாட்டிக்கு ஐநூறு ரூபாய் உங்க பொண்டாட்டி நான் போய் நீ என்ன நினைச்சிட்டு பேசுற அவருக்கு ஏதாவது புடிச்சது கிடைச்சது வாங்கி கொடுத்து நைஸ் பண்ணா தானே உன தங்க இதுக்கு நான் பேசாம ஹோட்டல்ல தங்கி ஹோட்டல் போய் தங்கு ஐநூறு ரூபாய்க்கு பத்து நாள் ஏவா ரூம் கொடு பண்ண பிரதர் பிரதர் கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க ஐநூறு ரூபாய் ஆ ஒரு கண்டிஷன் என்ன நான் போய் டூ ஹவர்ஸ் தான் நீ வரணும் சரி அதுக்கு முன்னாடியே வந்தேன் வை ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம் தேட வேண்டியது இல்ல பின்னாடி ஐநூறு ரூபாய் ஜபர்தா வராத அடக்கி வாசி நல்ல நல்லா கணேஷ் பிரதர் கணேஷ் <Wasser> <��ents> <pimples> <crisps>

பொண்ணு இன்செல் பண்ணிட்டா என்ன இன்செல் இது உங்க வைஃப் தானே ஏன் வைஃப் இங்க இருக்கா. எதுக்கு நீ சண்டை இது அது யாரோ நம்ம வீட இருக்கு என்ன கூவுறான் அந்த தெரியுமே என்ன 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 நீ நீ போக புரதா போயோ உன மாதிரி நரி அல பாத்துட்டேன் ஏய் வாயை தச்சிரும் ஜாக்கிரதை போயா போடி

பாரிமா குறை குறை உன்னை பத்தி என் ஃப்ரெண்ட் கிட்ட நல்ல பொண்ணுன்னு சொல்லிருக்கேன் வேற டேமேஜ் ஆகிக்காத சரி சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்கேன் ரெண்டே ரெண்டு தோசை மட்டும் இருக்கு ஏன் இன்னும் ரெண்டு சுட்டா கெட்டு போயிருவியா சட்டையில மாவு இருக்காதா பாரிமா குறை குறை இந்த ரெண்டு தோசைய அவர் ஆள பார்த்தே இல்ல அவர்க்கே பார்த்தாத அப்ப நான் என்ன சாப்பிடுறது ரெண்டு பேரும் டிவைட் பண்ணி சாப்பிடுங்க ஓ டிவைட் அதாவது கப் டீய 1/2 ஆக்குற மாதிரி சொல்றேன் அதேதான் சரி நான் பேச வாஷ் பண்ணிட்டு வந்தறேன் அந்த ரெண்டு தோசை எடுத்து வை அந்த தோசைய நான் என்ன பாடுபடுத்துறேன் போர் நிறுத்திடு என்ன தோசை இது விராட்டி மாதிரி சுட்டு வச்சிருக்கேன் மனசு இந்த மாதிரி நல்ல பூ மாதிரி இருக்கு என்ன மனசு சாப்பிடுவானா அதை

ஏன் தெரியாத ஒரு ரொம்ப எனக்கும் அதே ப்ராப்ளம் எனக்கு இருக்கு நான் பேசுற மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு வாங்கிக் கொடுங்கல ப்ளீஸ் ஷோர் நீங்க நல்லா பேசுவீங்களா சார் என்ன பத்தி நான் எப்படி பெருமையா சொல்லிக்கிறது ஒரு தடவை மேல ஏத்தி பாருங்க அப்புறம் நான் எப்படி பேசுறேன் நீங்களே சொல்லுவீங்க சரி சார் இன்னும் நாலஞ்சு நாள் ஒரு நல்ல ப்ரோக்ராம் இருக்கு அதுல கண்டிப்பா நான் உங்க பேரை கொடுத்துறேன் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்யூ